Gettimelam serial எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எபிசோடில் என்ன நடக்குதுன்னா, வெற்றி என்ன பண்ணுறாருன்னா துளசியை பைக்கில் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராரு. அப்போ துளசி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ முதல்ல போ, நான் பின்னாடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வராங்க. உடனே லக்ஷ்மி பார்த்துட்டு, என்னப்பா டாக்டரை பார்த்தியா, என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டோன்னே, நான் உங்கள்கிட்ட டெஸ்டெல்லாம் எடுக்கணும்னு சொன்னாங்க, உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன், இது வந்து ஆக்சிடெண்ட்லாம் பண்ணலை, யாரும் யாரோ என்ன ஆள் செட் பண்ணி அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு துளசியை வந்து பார்க்குறாங்க வெற்றி. உடனே லக்ஷ்மியும், என்னது ஆள் வச்சு அடித்தாங்களா, யார் இது இந்த மாதிரி உன்னை பண்ணுனது அப்படின்னு கேட்டோன்னா, யாருன்னு தெரியல வெற்றி சொல்ல, பாத்தியாம்மா நீ இப்போ தான் வரியாம்மா அப்படின்னு துளசியை கேட்டுட்டு, ஆஃபீஸ் வேலைலாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டோன்னே, முடிஞ்சிருச்சுன்னு சொன்னோன்னே, இங்கே பாரு நம்ம வெற்றியை யாரோ ஆள் அடியாளுங்க வச்சு அடிச்சிருக்காங்க, இந்த மாதிரிலாம் கூட செய்வாங்களா, கொஞ்சம் கூட அவங்களுக்கு மனசாட்சிங்கிறதே இல்லை, அவங்க என்ன மனுஷங்களா இல்லை மிருகங்களா அப்படிங்கிற மாதிரி லக்ஷ்மி கேட்டோன்னே வெற்றி வந்து துளசியவே வந்து பார்த்து ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்துகிட்டு இருப்பார். வெற்றி ரொம்ப தங்கமான பையன், அவனை போய் அடிச்சிருக்காங்க பாரு, இந்த காலத்தில் மனசாட்சிங்கிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி நீ ஒரு காஃபி குடிச்சிட்டு போப்பா அப்படின்னு வந்து வெளியிட்டு துளசிக்கிட்ட வந்து, இங்கே பாரு நீ ஒரு காஃபி போட்டு கொடு, உன் காஃபின்னா ரொம்ப வெற்றிக்கு வந்து இஷ்டம் அப்படின்னோடனே அந்த காஃபியை குடித்தாலே எனக்கு வலியெல்லாம் பறந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெற்றி வந்து உள்ளே போகிறாங்க. துளசி என்ன பண்ணுறாங்கன்னா, வெற்றியை பார்த்து முறைச்சிக்கிட்டே காஃபி போடுறதுக்காக போயிருப்பாங்க. வெற்றி காஃபியெல்லாம் குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் தியாவுக்கு ஆயில் மசாஜ் பண்ணுறாங்க நம்ம துளசி. தியா ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு துளசி என்ன பண்ணுறாங்கன்னா தியாவை தூங்க வச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து மோனிகா கரெக்டாக லாயரோட வீட்டுக்கு வராங்க. துளசியை வந்து கூப்பிட்டுக்கிட்டே வராங்க. லக்ஷ்மி வந்து துளசியை வந்தோடனே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நாங்கள் என் அண்ணன் கேஸ் விஷயமா வந்து துளசிக்கிட்ட எங்களுக்கு ஒரு சைன் வேணும் அப்படின்னோடனே, துளசி வந்து அன்னைக்கே நான் எல்லா சைனையும் பண்ணிட்டேனே, அப்புறம் என்ன திரும்ப சைன் வாங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, நீ இந்த எதுலேயும் வந்து சம்மந்தப்படலை அப்படின்னு எங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டு தரணும் அப்படின்னோடனே, உனக்கும் என் அண்ணனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரே ஒரு கையெழுத்து தான், இதை போட்டுட்டீன்னா நான் ஏன் உன்னை தொந்தரவு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கரெக்டாக வந்து ஜெகனும் உள்ளே வராரு. ஒரே ஒரு சின்ன கையெழுத்து தான், இதை போட்டுட்டா நாங்கள் பட்டு எங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டுருப்போம் அப்படின்னோடனே, என்னால் போட முடியாதுன்னு துளசி வந்து வாக்குவாதம் பண்ண உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, நீ மட்டும் கையெழுத்தை போடலைன்னா அப்புறம் நீ கோர்ட்டுக்கு வர மாதிரி இருக்கும், என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டோன்னே உடனே வந்து லக்ஷ்மி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டை லாயர்கிட்ட இருந்து வாங்கிட்டு படித்து பார்த்துட்டு, சரி வா துளசி நீ வந்து இதில் சைன் பண்ணிடு அப்படின்னு பேனாலாம் வாங்கிட்டு போய் உள்ள ரூமில் கூட்டிகிட்டு போகிறாங்க. துளசிக்கிட்ட வந்து நீ கையெழுத்தை போட்டு எதுக்கு நமக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா அவங்க ஏதோ பிளானோட வந்திருக்காங்க, ஏதாவது இப்போ அவங்க பேசுகிற விதமே சரியில்லை, ஏதாவது இந்த கையெழுத்தை வச்சு பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னோடனே, நான் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டேன், நமக்கு இதில் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு தான் கையெழுத்து போட சொல்கிறாங்க, நீ போட்டு கொடுத்துரு அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி துளசி வந்து சைன் பண்ணி கொடுத்துட்றாங்க. டாக்குமெண்ட்டை வந்து லாயர்கிட்ட ஒப்படைச்சோன்னே, வெரி குட், இப்படி தான் வந்து சைன் பண்ணி கொடுக்கணும்னு எதிர்பார்த்தேன், நல்ல வேளை நீ எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் சைன் பண்ணி கொடுத்துட்ட அப்படின்னு மோனிகா சொன்னோன்னே என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கப்புறம் லாயர் வந்து போயிடுறாரு. மோனிகாவோ நான் வந்து தியாவை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே தியாவை பார்த்தோன்னே வந்து தில தியா தூங்கிட்டு இருப்பாங்க. தலையில் கை வச்சு தியா அப்படின்னு கூப்பிட்ட உடனே டக்குன்னு பயந்து போய் துளசிக்கிட்ட வந்து ஒளிய ஆரம்பிச்சிருவாங்க தியா. இதை பார்த்தோன்னே வந்து ரொம்பவே வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க மோனிகா. என்னதான் நீ பண்ணி வச்சியோ தெரில, என்னோட அண்ணன் பொண்ணு அத்தை அத்தைன்னு எங்கள் வீட்டில் என்னையே தான் சுற்றி வருவா, இப்போ என்னை கண்டாலே பயப்படுறா, நீ தப்பு தப்பாக அவகிட்ட என்னை பற்றி சொல்லி வச்சிருக்க அப்படின்னோடனே துளசி வந்து சின்ன குழந்தைக்கு யார் உண்மையாக பேசுகிறாங்க யார் நடிக்கிறாங்கன்னு நல்லாவே தெரியும், இதை நான் சொல்ல தேவையில்லை, அவளே தான் தெரிஞ்சுக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன ரொம்ப பேச்செல்லாம் வந்து ரொம்ப திமிரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி மோனிகா சொல்ல, நீ எப்படியோ என் அண்ணன் பொண்ணை வந்து என்கிட்டேருந்து பிரிச்சுட்ட, நான் வந்து உன்னை சும்மா விடமாட்டேன், எப்படியாவது என் அண்ணன் பொண்ணை நான் திரும்பவும் என் வீட்டுக்கே நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னோடனே, உனக்கெல்லாம் வந்து ம மனசாட்சிங்கிறதே ஒன்றும் கிடையாது, நீ நல்லா பார்த்துக்கிட்டா அவ ஏன் வந்து உன் கூட இருந்திருப்பா, அவ உன்னை கண்டாலே பயப்படுறா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ தியா வந்து உன் கூடவே இருப்பா அப்படின்னு நினைக்காத, நீ வந்து கார்டியன் மட்டும்தான், வேற எந்த உரிமையும் உனக்கு தியா மேலே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்ன சொல்லிட்டு, அந்த நான் ஒரு நாள் உன்னை கவனிச்சுக்கிறேன், நீ இப்போ என்ன தான் ஆட்டம் போடணுமோ போடு, கண்டிப்பாக தியாவை என் கூட கூட்டிகிட்டு போயிட்டு உன்னை நான் வந்து என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படிங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து பழி வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மோனிகா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலியை தான் காமிக்கிறாங்க. அஞ்சலிக்கு காஃபி கொண்டு வராரு மகேஷ். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நீ நல்லா இருக்கியா, ஜுரம்லாம் சரியாயிடுச்சான்னு மகேஷ் விசாரிக்க, நான் நல்லா இருக்கேன், டாக்டரு நல்லா கைராசியானவர் போல, அவர் கைவண்ணம் தான் எனக்கு இப்போ சரியாக இருக்கு அப்படின்னோடனே மகேஷ் முகமே வந்து மாறிடுது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மைண்ட் வாய்ஸில் யோசிக்கிறாங்க, அவன் உன் மேலே கை வச்சதுக்கு தான் அவன் கையே இல்லாமல் நான் முறிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மைண்ட் வாய்ஸில் சொல்லிட்டு இருக்கும்போது நான் எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி வந்து கேட்குறாங்க. மகேஷ் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, எதுக்கு உனக்கு எக்ஸாம்லாம், இப்போ நீ வீட்டில் ரெஸ்டட் அப்படின்னோடனே, இல்லை நான் கண்டிப்பாக எழுதி ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல், சரி நீ எழுது, நான் உனக்கு துணையாக இருப்பேன், ஆனால் நான் தான் வந்து உன் பக்கத்தில் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மகேஷ் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க.